வணக்கம். நேர்மையாக நடந்து கொண்ட ஒற்றை காரணத்திற்காக பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த காவல்துறை அதிகாரி மயிலாடுதுறை சுந்தரேசன் அவர்கள் டிஎஸ்பியாக பணியாற்றிய ஒரு நேர்மை மிகு அதிகாரி. அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய பேச்சை, இதுவரைக்கும் இந்த அரசுகள் அவர் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் அவரை வந்து எப்படியெல்லாம் நடத்தியிருக்கு, இப்போ அவர் என்னவா இருக்காரு, என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு, அவருடைய கோபத்தின் கொதிப்பு நிலை, இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அவர் பழிவாங்கப்பட்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? நேர்மையாக நடந்து கொண்டதற்காக. அரசு அதிகாரிகள், தன்னுடைய உயர் காவல்துறை அதிகாரிகள் தன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க, தன்னை எப்படியெல்லாம் வந்து தரக்குறைவாக நடத்தினாங்க, எதுக்காக? தான் நேர்மையாக நடந்து கொண்ட ஒரே காரணத்திற்காக அப்படிங்கிறத அவர் வந்து ஊடகத்தின் முன்பாக சொல்லிவிட்டார் என்பதற்காக. பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அவருடைய வாகனம் பறிக்கப்படுது. அதுவும் ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா நடந்து போறாரு. நடந்து போறனால அது பேசும் பொருளாகுது, ஊடகம் வழியா வெளியில வருது. அப்போ அவர் ஊடகத்துல அதற்கான காரணத்தை சொல்ல வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்படுறாரு. அப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதை ஏன் சொல்லிட்ட அப்படின்னு கூப்பிட்டு அவரை வந்து எச்சரிக்கிறாங்க அவருடைய உயரதிகாரி. அந்த உயரதிகாரி நீ வந்து இப்படி நெட்டமாக நிற்காத, கொஞ்சம் வளைஞ்சு கிளைஞ்சி போ அப்படிங்கிற மாதிரி அறிவுரை கூறி திட்டி அனுப்புறாரு. அப்போவே அவருக்கு புரிஞ்சு போச்சு, அடுத்து நமக்கு நடக்கிறது பணி நீக்கம் அப்படிங்கிறது தான், கண்டிப்பாக சஸ்பெண்ட் ஆர்டர் வரும் அப்படிங்கிற இது அவருக்கு நல்லாவே புரியுது. பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்க நாமுமே எல்லாருமே அப்படிதான் நினச்சோம், கண்டிப்பாக இவரை தூக்கிடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தூக்கிட்டாங்க. அப்போ அவர் வந்து அந்த நேரத்துலையும் அவரை விடாமல் பத்திரிகையாளர்கள் வீடு வரை துரத்தும் போது எவ்வளோ தூரம் அதை தவிர்க்க முடியுமோ தவிர்க்கிறாரு. விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பா, ஏற்கனவே சொல்லிட்டேன்னு தான் இவ்வளோ பழிவாங்கல் நடக்குது, இப்போ நீங்கள் துரத்துட்டே வந்தீங்கன்னா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி விலகுறாரு. ஒரு கட்டத்தில் சொல்லிடுவோம், இதுதான் முடிவு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு விரட்டிகிட்டே வரக்கூடிய பத்திரிகையாளர் முன்னாடி வழியில் ஒரு வீட்டில் ஒரு காருக்கு மேலே தன்னுடைய கோப்புகளை வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்காரர்கள் கூட அவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. அதையும் அவர் வந்து குடிச்சிட்டு என்ன செய்கிறாருன்னா, திறந்த வழியில் தன்னுடைய ஆதங்கங்களை, தான் எப்படியெல்லாம் சித்திரவதைக்குள்ளான ஆன, எவ்வளோ மன உளைச்சலை சந்திச்சோம் அப்படிங்கிறத கொட்டி தீக்கிறாரு. அப்போ பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் மேலே குற்றச்சாட்டு ரெண்டு இருக்குதே, ஒன்று நீங்கள் லஞ்சம் வாங்குனீங்கன்னு இருக்கு, இன்னும் ஒன்று என்னன்னா ஏதோ ஒரு பெண் மீது உங்களுக்கு பாலியல் புகார் ஒன்று ஒரு பெண் அளித்ததாக இருக்குன்னு. அவர் சரியாக ஒரு கேள்வி கேட்டார். சரி, ரெண்டு புகார் இருந்துச்சுல, இதெல்லாமே நான் டிஎஸ்பியாக இருக்கும்போது இல்லை, இல்லை எஸ்ஐயாவோ இல்லை இன்ஸ்பெக்டர் ஆய்வாளராகவோ இருக்கும்போது என் மீது தொடுக்கப்பட்ட புனையப்பட்ட வழக்கு, அது உண்மையாக இருந்திருந்தா ஏன் என் மேலே வழக்கு பதிச்சு எனக்கு அதுக்கான துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா என்னைக்கே என்னை வீட்டுக்கு அனுப்பியிருக்கணுமே, ஏன் அதை பண்ணல, எப்படி எனக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே துப்பாக்கியால் தூத்துக்குடியில் சுட்ட அரக்கர்களுக்கு பதவி உயர்வு கொடுத்ததையும், ராஜேஷ் தாஸ் என்னும் உயர் அதிகாரி அதே ஒரு உயர் நிலை அதிகாரியாக இருந்த பெண் ஐபிஎஸ் அதிகாரியிடம் தவறாக நடந்து அதை அவர் புகாராக கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு போய் நீதிமன்றம் ராஜேஷ் தாஸ் என்பவரை கைது செய்ய உத்தரவிட்டும் இன்று வரைக்கும் கைது செய்யாமல் அவரை ரொம்ப சுதந்திரமாக உலாவ விட்டிருக்கும் திமுக அரசின் அநீதியான செயல்பாட்டிற்கும் இதுக்கும் முடிச்சு போடக்கூடாது. ஏன்னா இவர் நேர்மையானவர், இவரை பயமுறுத்த தான் அதிகாரிகளே இப்படி வந்து புகார்களை கொடுக்க வச்சிருக்காங்கன்னு உயர் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சனால, அப்போதைய அவருடைய உயர் அதிகாரிகள் கொஞ்சம் நேர்மையாக இருந்தனால அவங்களுக்கு தெரிஞ்சு அந்த நெருக்கடியில வந்து இவர் அதாவது அவங்களுக்கும் நெருக்கடி இருந்திருக்கும் இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு. ஆனால் அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி இல்லப்பா உன்னை இப்போதைக்கு பணியிட மாற்றம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பணியிட மாற்றம் பண்ணி இன்னைக்கு டிஎஸ்பி அந்த உயர் அதிகாரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அதை அவர் அழகா கேட்கிறாரு, இத்தனை குற்றச்சாட்டு இருந்தா எனக்கு தண்டனை வாங்கி தர வேண்டிய இடத்துல இருந்துட்டு ஏன் பதவி உயர்வு கொடுத்தாங்க? அப்ப நான் வந்து அப்பழுக்கற்றவன். ஏன்னா என்கிட்ட விசாரிக்கும் போதே அத்தனை அதிகாரிகளும் கூறியது உங்களுடைய நேர்மை எங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு பொய் புகார்னு தெரியும், கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைங்க, நீங்க மாற்றலாகி போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அவரு மன உளைச்சல் தாங்காம அன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, என்ன வந்து டாக் மோப்ப நாய்கள் இருக்கு இல்லையா அப்படின்னு நான் நினைக்கிறேன், மோப்ப நாய்கள் பராமரிக்கிற அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்காவது என்னை மாற்றி தொலைங்க, நான் அதுலேயாவது போய் நிம்மதியாக இருந்துட்டு போறேன். அதாவது பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, பொண்டாட்டி மிதிச்சவன், கூட இருந்த ஐபிஎஸ் நோண்டவன், இவனை எல்லாம் ஆயுதப்படைக்கு மாற்றுவாங்க, பயங்கர தண்டனை. அதுலேயே உலக காவல்துறையில பெரிய தண்டனை என்னன்னா உச்சபட்ச தண்டனை, கொடுங்கோலான தண்டனை, சித்திரவதையான தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுதப்படைக்கு மாத்துறது தான். பெரிய கஷ்டம் அங்கே போனால் தெரியும்ல, ஆயுதத்தை எல்லாம் தொடச்சி வைக்கிற வேலை அது பயங்கர கஷ்டமாச்சே, பயங்கரமான தண்டனையாச்சே, ஆயுதப்படைக்கு மாற்றுவாங்க. அது மாதிரி லீஸ்ட் பொறுப்புல என்ன ஒரு இடத்துலயாவது கொண்டு விட்டுருங்க, இவங்க நெருக்கடி என்னால் தாங்க முடியலன்னாரு. ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாங்க. ஏன் அவரை சொல்றேன்னா அவருக்கு கீழே தான் இந்த ஏவல் துறை. இல்லை இல்லை, அதான் ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசினாலே அவங்க அப்பா என்ன வார்த்தைகளை உபயோகித்தாரோ அது வந்துருது. காவல்துறை வந்து இவருடைய கைப்பாவையாக இல்லை, கைக்குள் இவருடைய கட்டுப்பாட்டு வருகிறது இல்லையா? அதனால நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்களை சொல்றோம். ஏன்னா அவரும் அதில் கதறாரு, ஐயா ஸ்டாலின் அவருடைய கவனத்துக்கு இது போயிருக்காது, அதிகாரிகள் தான் மோசம், அவர் வந்து ரொம்ப நல்லவர் வல்லவர், பாவம் கொஞ்சம் பித்துக்குளியாக தான் இருக்காரு போல. ஸ்டாலின் அவர்கள் நல்லவர் வல்லவர்னு நம்புறாரு பாருங்களேன். அதுக்கே இவருக்கு வந்து நம்ம அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து மகிழணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வெள்ளந்தியா வேற மனுஷன் இருக்காரா அப்படின்னு தோணுது. இவர் வந்து கண்டிப்பாக இந்த காவல்துறை வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து உதவும். இல்லைன்னா சரியாக இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து அட்லீஸ்ட்டு ஒரு மன நிம்மதிக்காகவாவது ஒரு இடத்துக்கு பணியிட மாற்றமாவது தரட்டும் அப்படின்னு அவருன்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாங்க, நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம் ஐயா, எங்களுக்கு நேர்மை, எருமை, கருமை போன்றது அது வந்து எங்களுக்கு பிடிக்காது, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எங்களுடைய வரலாற்றிலேயே கிடையாது, எங்கள் செல் நாடி துடிப்புல கூட அது ஒரு சின்ன பாதிப்பை கூட ஏற்படுத்தாத ஒன்று. நாங்கள் வந்து கமிஷன், கரப்ஷன், அதுதான் எடப்பாடிக்கு சொன்ன எல்லாம் தான் நாங்களே அந்த 3 சீல தான் நாங்களுமே நிற்போம். அதனால இந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கே கா எல்லாம் எங்களுக்கு ஒத்துக்காது. நீங்கள் வந்து நிம்மதி, உங்களுக்கு வேண்டியது நிம்மதி தானே, உங்களுக்கு வந்து அதிகாரிகள் மன உளைச்சல் தரக்கூடாது அப்படி தானே, சூப்பராக நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், போங்க வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சார், நிம்மதியாக இருங்கன்னு. அதாவது கொசுக்கு பயந்து கொசுவை விரட்டுங்க ஒரு வழி சொல்லுங்கன்னா வீட்டை கொளுத்திருங்கன்னு ஐடியா கொடுத்தா அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் உண்ணியை விரட்டுறதுக்கு பன்னியவே கொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு பெரிய சமயோசித ஐடியாக்கள் தான் இவங்க செய்வாங்க. இது வந்து காலங்காலமாக நடக்கிறது தான். குழந்தைகள் நல குழுமத்தில் பணியாற்றும் போது எங்கள் குழுமத்தில் இருப்பவர்களே சிலர் வந்து குழந்தைகளுக்கு எதிராக இருக்காங்க, குழந்தைகளோட நீதி நியாயங்களை புரட்டுறாங்க. அதாவது சிடபிள்யூசி சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியாக செயல்பட வேண்டியது ஏடபிள்யூசியா அடல்ட் வெல்ஃபேர் கமிட்டியாக செயல்படுது, குற்றவாளிகளை காப்பாற்றுறாங்க, குழந்தைகளோட நீதி நியாயங்களை காதில் வாங்க மாட்டேங்கிறாங்க, இங்கே இருந்துக்கிட்டே அந்த குற்றவாளிகளுக்கு உதவுறாங்கன்னு நாம் வந்து பெட்டிஷன் மேலே பெட்டிஷன், மனு மேலே மனுன்ட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சம்மந்தப்பட்ட சமூக நலத்துறை, சமூக பாதுகாப்புத்துறைக்கு போட்டால் இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? தீர்ப்பா நம்ம எல்லாம் ஆவணத்தோட தான் நம்ம வந்து நிறைய ஆவணங்கள், நம்ம வந்து வெறும் வாயால் வார்த்தையால் மட்டும் அதை முடிக்கல, நிறைய ஆவணங்கள் அதுக்காக அனுப்பியிருக்கோம். இந்த ஆவணப்படி கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து ஆகணும். அதுக்கெல்லாம் அவங்களுக்கு மனசு வராது. ஏன்னா ஏற்கனவே நிறைய டக்கால்ட்டி பண்ணி தான் இவங்களெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சமூக பாதுகாப்புத்துறையே லஞ்சம் லாவணியம் வாங்கிட்டு தான் இதை வந்து இந்த ஆட்கள் நியமிச்சிருக்காங்க. அப்போ அது ஒரு கேள்வி, அதாவது வாங்குற பணத்துக்கு வந்து வஞ்சகம் பண்ணாமல் இருக்கணுமே, அதனாலேயோ என்னவோ. ஏன்னா அதில் ஒருத்தர் வந்து ஏற்கனவே அரசு வேலையில் இருப்பவரை எடுத்து போடக்கூடாது. அப்போ அவங்கக்கிட்ட கேள்வி கணம் வீசும், இதெல்லாம் தெரியாமலாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி வரும். அதனால அதெல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னும் 2 மாதம் தானே இது ஹானரேரியம் போஸ்ட், அதாவது கௌரவ பதவி தானே, 3 வருடம் தானே இதுக்கு இருங்க, இதை எப்படியா ஒரு 6 மாசத்துல அப்படி அப்படி இப்படி தள்ளி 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 விட்டு சரியா அந்த பதவி காலம் முடிய வரும்போது நம்ம ஒரு பெரிய நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்துடலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க தெரியுமா? கரெக்டாக முடிய போகிற அன்னைக்கு, கரெக்டாக என்னைக்கு எங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்களோ அதே நாள் 3 வருடம் கழித்து அதே தேதியில் நீங்கள் வந்து உங்களுடைய சிறப்பான பணிக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் வீட்டில் போய் சுகமாக தூங்குங்க, நீங்கள் எங்களுக்கு சேவை செஞ்சது, நீதி நியாயத்தை நிலநாட்டினது போதும் அப்படின்னு அந்த கயவர்களோடு சேர்த்து என்னையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அப்படிதான் அனுப்பி வைக்க முடியும். மொத்தமாக தான் அந்த கமிட்டி எடுப்பாங்க, மொத்தமாக தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. இடையில குற்றங்களை விசாரித்து குற்றவாளியை நடவடிக்கை எடுத்து நீக்கணும். ஆனால் அதுக்கு அவங்களுக்கு மனசு வராமல் யார் புலம்புனாங்களோ, இங்கே அநியாயம் நடக்குது, இங்கே அட்டூழியம் நடக்குதுன்னு யார் வந்து ஒப்பாரி வச்சாங்களோ, குழந்தைகளுக்கு எதிராக இங்கே பயங்கர குற்றங்கள், வேலையே பயிரை மேயுதுங்க அப்படின்னு கதறினாங்களோ, அவங்களையும் சேர்த்து வீட்டு அவங்களோட சேர்த்து இந்த கயவர்களையும் வெயிட் பண்ணி, அதாவது அதுக்கு முன்னாடியே கயவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் வெயிட் பண்ணி அப்படியே அந்த மனுக்களையும் கேஸ் வழக்குகளையும் தள்ளி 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 போட்டு கரெக்டாக முடிகிற நேரத்தில் வீட்டுக்கு அனுப்பி வச்சு, நாங்கள் பார்த்தீங்களா நீதியை நிலைநாட்டிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம் பார்த்தீங்களா, யாருக்கும் தொந்தரவு இல்லை, குற்றவாளிகளுக்கும் நாங்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டோம், குற்றத்தை வந்து கண்டுபிடிச்சி சொன்னவங்களையும் வீட்டுக்கு அனுப்பிட்டோம், எங்கள் நீதி நியாயம் எப்படி நிலைநாட்டிட்டோம் பார்த்தி, எவ்வளோ சாதுரியமாக யோசிச்சோம் பார்த்தீங்களா, எவ்வளோ சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணோம் பார்த்தீங்களா அப்படின்னு தான் இந்த துறைகள்லாம் பண்ணோம். இதே தான் இங்கேயும் ஒருத்தர் பொறுமுறாரு, என்ன எப்படியாவது பண்ணுங்க, மன உளைச்சலில் இருக்கேன், எனக்கு நியாயம் கிடைக்கல, நான் நேர்மையாக இருந்ததுக்கு பரிசாக என்ன வந்து இவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு புலம்புனா அவரை வீட்டுக்கு அனுப்பி நீ நிம்மதியாக இருப்பான்னு சொல்கிறது தான் இந்த திராவிட ஆட்சிகளின் இதுவரைக்கும் இருந்த அதிமுக திமுக எல்லாரோட லட்சணமும் இதுதான் அப்படிங்கிற சொல்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு அனுப்புனதுனால என்ன நஷ்டம் என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, இவர் அந்த இடத்துல இருந்து போனதுதாங்க இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள், இந்த ஸ்டாலின் ஐயாவோட அள்ள கைகள்லாம் இருக்காங்க இல்லையா? ஏன்னா இவங்க டாஸ்மாக் சாராய வியாபாரிகள், இவங்க வந்து லோக்கல் சாராய வியாபாரிகள், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க சட்டத்தின்படி சட்டத்தை வளைச்சி சாராயம் விற்கிறவங்க, இவங்க சட்டத்துக்கு புறமா மறைமுகமாக லஞ்சம் கொடுத்து சாராயம் விற்கிறவங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அங்கே பாட்டிலில் லேபிள் போட்டு அழகாக இருக்கும், இங்கே வந்து லோக்கலாக இருக்கும், இவ்வளோதான் வித்தியாசம். இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள் அழகாக தங்களுடைய கடையை பரப்பி அழகாக வியாபாரம் விற்று இன்னைக்கு அடுத்த இளம் விதவைகள், கனிமொழி அம்மையாரின் பாணியில் சொல்லப்போனால் இளம் விதவைகளை உருவாக்கும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பாருங்க எவ்வளோ கொடுமை. ஒரு நேர்மையான அதிகாரி இருக்கிற வரைக்கும் அங்கே கள்ளச்சாராயத்தை இவரோட நேர்மைக்கு இலக்கணமே இவர் வந்து கள்ளச்சாராயத்தை ஒழிச்சதும், டாஸ்மாக்லேருந்து வாங்கிட்டு வந்து கள்ளச்சந்தையில் விற்பாங்க இல்லையா, எல்லாம் திமுக பிரமுகர்கள் தான். அந்த திமுக தான் சாராயம் வியாபாரம்னாலே அது திமுக அதிமுக தாங்க, அவங்கள அடிச்சிக்கவே முடியாது. அதனால் அவர் போகிற வரைக்கும் கங்கணம் அமைதியாக இருந்த இவங்க, ஏன்னா ஒரு நிறைய 20க்கு 25க்கு மேற்பட்ட சட்டத்துக்கு புறமான பார்களெல்லாம் இவர் மூடி இருக்காரு. கள்ள சாராய வியாபாரிகளை ஓட ஓட விரட்டி இருக்காரு, சட்டத்தின் முன்னாடி நிப்பாட்டி இருக்காரு, எவ்வளவோ வழக்குகளுக்கு கன்விக்ஷன், அதாவது தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. இவரை வந்து ஓரங்கட்டி வச்சதுதான் உண்டு சாராய வியாபாரம். இங்கே டாஸ்மாக்கில் திமுக அரசு ஸ்டாலின் அவர்கள் கோல வச்சுறாங்கன்னா, இங்கே லோக்கலாக வந்து திமுக புள்ளிகள் பிரமுகர்கள்லாம் இப்போ சாராயம் விற்று இளம் விதவைகள் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க. ஒரு எம்எல்ஏ கூட சொன்னார், நீங்கள்லாம் குடிச்சே சாவுங்க, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, நீங்கள் குடிச்சு சாவுங்க, நாங்கள் விற்கிறது கள்ளச்சாராயம் எல்லாத்தையும் குடிச்சு சாவுங்க, இருக்கிற கொஞ்சம் பேருக்கு நாங்கள் ஆட்சி செய்வோன்னு. நாங்களும் எரிச்சல்ல சொல்கிறோம், ஆதங்கத்திலையும் பொறுக்க முடியாத ஒரு பொறுமல்லையும் சொல்கிறோம், நீங்களும் எல்லாரும் குடிச்சே சாவுங்க, நீங்கள் விற்கிற டாஸ்மாக்கு கள்ளச்சாராயம் எல்லாத்தையும் இந்த எம்எல்ஏக்கள்லேருந்து இந்த மக்கள் வந்து குடிச்சு சாவுறவங்க எல்லாம் குடிச்சு சாவுங்க, இருக்கிறவங்கள நாங்கள் வந்து காப்பாற்றிக்கிறோம். அதாவது நாம் தமிழர் கட்சி அரசாட்சிக்கு வந்து மிச்ச மீதி இருக்கிறவங்கள நல்வழிப்படுத்தி அதுக்கு மாற்றி என்ன உண்டோ யோசிச்சு அவங்கள வந்து ஆட்சி செஞ்சுக்கோங்கிறத நாங்களும் சொல்லிக்கிறோம். நீங்கள் சொல்கிற பார்வை வேற, நாங்கள் சொல்கிற பார்வை வேறங்கிறத இங்கே வச்சுக்கிறோம். இப்போ எனக்கு என்ன கேள்விகள்னா, இந்த அவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக பொது வெளியில வந்து ஊடகத்தில் வந்துட்டாரு, பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை அவர் பின்பற்றலை, எல்லாத்தையும் ஊடகத்தில் இது காக்கி சட்டையோட பேசிட்டாரு, இல்லை மஃப்டியில் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து சரியில்லை அப்படின்னு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அப்போது நீதிமன்ற உத்தரவின்படியும் இன்னும் ஏன் ராஜேஷ் தாஸ் அவர்களை நீங்கள் கைது பண்ணி உள்ள வைக்கல? கோட் ஆஃப் கான்டாக்டை மீறினதுக்கே இவ்வளோ பெரிய நடவடிக்கைன்னா, நீதிமன்ற உத்தரவிட்டு விட்டு இவ்வளோ வருடங்களாகியும் இவ்வளோ மாதங்களாகியும் ராஜேஷ் தாஸ், அதுவும் ஐபிஎஸ் அவர்களே, சாதாரண சாமானியர்களை பண்ணியிருந்தாலே நீதி கிடைக்காது, ஆனால் ஒரு ஐபிஎஸ் பெண் அதிகாரிகிட்டேயே இவ்வளோ விளையாடினா இந்த பாலியல் வன்கொடுமையாளர் இல்லை பாலியல் குற்றவாளி ராஜேஷ் தாஸ் அவர்களை ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? அது அடுத்தது பார்த்தீங்கன்னா, கோட் ஆஃப் கான்டாக்ட் படி இவர் மேலே இவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கீங்களே, திருச்சி ஐபிஎஸ் இப்போ டிஐஜியாக இருக்காரா வருண்குமார் அவர்கள் வந்து இதே மாதிரி பொது வெளியில ஊடகத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பேசினாரே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் மீது, அது கோட் ஆஃப் கான்டாக்ட் மீறது வராதா? அவர் தன்னுடைய அதாவது காக்கி சட்டை அந்த சீருடையில் சமூக ஊடகங்களில் தன்னை வெளிப்படுத்தி தன்னை பெரிய ஒரு பெரிய சிங்கம் சூர்யா மாதிரி காட்டி அசிங்கமாகி போய் நின்னாரே, அப்படியே ட்ரோன் எல்லாம் பறக்க விட்டு பயங்கரமாக தன்னை வந்து பிரகடனப்படுத்தி தன்னை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாரே, அப்போ எல்லாம் ஏன் அவர் மேலே இப்போ வரைக்கும் ஏன் அவர் மேலே நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலை? ஏன்னா அவர் உங்கள் சிங்சாங் உதயநிதியோட தீவிர விசிறி. உதயநிதியோட ஒரு படம் வெளியில் வந்த உடனே முத வேலையை போய் பார்த்து அதை வந்து சமூக ஊடகத்தில் பரப்புகிற அளவுக்கு தீவிரமான விசிறி. அதாவது அன்பில் மகேஷ் இருக்கார் இல்லையா, அவருக்கே டஃப் கொடுப்பாப்புல, நான் தான் யார் பெரிய விசிறின்னு காட்டுறதுல. அதனால நீங்கள் அவரை என்ன செய்ய மாட்டீங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டே போகலாம். இன்னும் காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை ஃப்ராடுகளையும், அதாவது டேவிட்சன் தேவாசீர்வாதங்கிற ஒருத்தர் மேலே அவ்வளவு குற்ற அலிகேஷன்ஸ் இருக்குது, குற்றங்கள் நிகழ்ந்தது. அவர் வந்து பாஸ்போர்ட் விஷயங்கள்ல கோல்மால் பண்ணாரு, ஊழல் ஒரு அதிகாரி தான் அப்படின்லாம் எவ்வளவு அவர் மேலே இருக்குது. அவரெல்லாம் ஏன்னா அவர் உங்களுடைய சிங்சாங், உங்களுக்கு ஆதரவளித்து உங்களுடைய ஊழலை கண்டுகொள்ளாமல், ஏன்னா உங்களையும் கைது செய்கிற இடத்துல இந்த அதிகாரிகள் தான் இருக்காங்க, உங்களையும் கைது செய்யாமல் நடவடிக்கை எடுக்காமல் கையாட்டிட்டு காலை பற்றிட்டு இப்படி ஏவல் துறை ஏவல் வேலை செய்யணும்னா அவங்க செய்கிறத நீங்கள் கண்டுக்கக்கூடாது, நீங்கள் செய்கிறத அவங்க கண்டுக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்குள்ள ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இதில் யார் குறுக்க நேர்மை நீதி எருமை கர்மன்னு வந்தால் உங்களுக்கு வந்து வேர்த்திரம் விறுவிறுத்திரம், நீங்கள் கோபத்தின் எல்லைக்கே போயிடுவீங்க. உங்களுக்கு நேர்மையான ஆட்சியாளர்கள், ஆட்சியாளர் மக்களுக்கு நேர்மையான ஆட்சியாளர்கள் தேவையில்லை, இந்த ஆட்சியாளர்களுக்கு நேர்மையான அதிகாரிகள் சுத்தமாக தேவையில்லைங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் கூட அதுக்கப்புறம் எவ்வளவோ அந்த இளைஞர் நீதி குழும இதுகளுக்கு குழுமங்களுக்கு குழந்தைகளுக்காக நம்ம சேவை செய்யணும், அவங்களுக்கு நீதி நியாயத்தையும் நம்ம செய்யணுன்ட்டு எத்தனையோ நேர்முக தேர்வுகளுக்கு நான் வந்து போயிருக்கேன். குழந்தைகள் நல குழுமத்துக்கும் திருப்பி வந்து நான் வந்து விண்ணப்பிச்சிருக்கேன். தமிழ்நாடு குழந்தைகள் ஆணையத்திற்கெல்லாம் விண்ணப்பிச்சிருக்கேன். ஆனால் எதுக்குமே நம்மளை கூப்பிட மாட்டாங்க. அப்படியே நேர்முக தேர்வுக்கு போனால் கூட நம்ம பற்றி இவங்க வந்து நம்மளை வந்து நம்ம கண்ணையே குத்துவாங்க, இவங்க வந்து ரொம்ப வந்து எப்படின்னா பயங்கரமாக நீதியை நிலைநாட்டுங்கிற பேரில் நம்மளே வந்து குடைவாங்க, அதனால் இவங்களை மட்டும் தயவுசெய்து எடுத்துறாதீங்கன்னு ஒரு பேப்பர்லேயே எழுதி கொடுத்துருவாங்க. அதன்படி நம்ம எவ்வளோதான் நல்ல நேர்முக தேர்வில் போனாலும் நமக்கு வந்து நம்மளை தேர்வும் செய்ய மாட்டாங்க. அப்படியே தேர்வு செஞ்சாலும் இதன் துறையின் சம்மந்தப்பட்ட அமைச்சர் வரைக்கும் போய் எப்பா எப்பா இந்த ஆட்களை மட்டும் எடுத்துறாதீங்க, நமக்கே ஒலை வச்சிருவாங்க, நம்ம கண்ணையே வந்து குத்திடுவாங்க, அதனால எடுக்காதீங்க, நமக்கு நேர்மையாளர்களே தேவையில்லை, ஏதோ வந்தோமா டேபிளை தொடச்சிட்டு போனோமா, சம்பளத்தை வாங்கினோமா, அட்டண்டன்ஸுக்கு 4 பெருக்களை போட்டுட்டு போனோமா, இப்படிப்பட்டவங்க தான் வேணும், இதை தாண்டி எடுத்துறாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களும் எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே ஊழல் பெருச்சாளிகள் தான். சமூக நலத்துறை அமைச்சர் எவ்வளோ பெரிய மூளைவாதி, எவ்வளோ அறிவாயுதம் ஏந்திரவங்கன்னு நமக்கு தெரியும். முட்டை ஏன் கருப்பாச்சுன்னா அது அழுகி போனது ஒத்துக்க மனசு வராமல் மழையில கருப்பாச்சுனாங்க. ஏன்னா அது வந்து கடல், அது வந்து பாசி பாருங்க, அப்படியே மழை பெஞ்ச உடனே கருப்பாக பாசி படிகிறதுக்கு முட்டை வந்து ஒரு பாசி இனத்தை சார்ந்தது பார்த்தீங்களா, அதனால மழை பட்டதும் அது வந்து கருப்பாயிரும். இப்படி தங்களுடைய மூளையை ஊழலுக்கும் அநியாயத்துக்கும் தங்களுடைய மூளையை அழகாக பயன்படுத்துகின்ற துறையின் அமைச்சர்கள் தான் எல்லாருமே. அதனால நமக்கு ஒரு நாள் நீதியும் நியாயமும் கிடைக்க போகிறதில்ல. நேர்மையான அதிகாரிகளை நேர்மையாளர்கள் நம்ம கொண்டாடுவோம். ஆனால் இந்த அரசியல் வியாதிகள் அவங்கள திண்டாட வைப்பாங்க அப்படிங்கிறத இந்த காணொலி மூலம் நான் சொல்லிக்கிறேன்.